ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய பதினோராவது வசனம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டிலே இல்லை. அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னோடே சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடிப்போனான். அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடிப்போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனிதன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படிக்கு அவனை நமக்குள்ளே கொண்டு வந்தார். அவன் என்னோட சயனிக்கும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்திலே விட்டு விட்டு வெளியே ஓடி போனான் என்று சொன்னாள். அவனுடைய எஜமானன் வீட்டுக்கு வருமளவும் அவனுடைய வஸ்திரத்தை தன்னிடத்திலிருந்து வைத்து அவனை நோக்கி, நீர் நம்மிடத்தில் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படி என்னிடத்திற்கு வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்திலே விட்டு வெளியே ஓடி போனான் என்றான். உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவி தன்னோடே சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவனுக்கு கோபம் மூண்டது. யோசேப்பின் எஜமானன் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையிலே அவன் இருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே இங்கே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில, இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள் வருகிறது. நம்பர் ஒன், முதலாவதாக ஏசாவுனுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள். அந்த மறக்க முடியாத நாள் என்ன அப்படின்னா, தன்னுடைய பிரயாசங்கள் அனைத்தையும் இழந்த, தன்னுடைய ஞான குறைவினால் சகலத்தையும் விட்ட ஒரு நாள். இங்க யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளை அவன் சந்திக்கிறான். எந்த நாள் அவன் சந்திக்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த நல்ல பேரை தன்னுடைய எஜமானிடத்திலே வாங்குவதற்கு பல பிரயாசப்பட்டாச்சு. இப்போ ஒரு நல்ல பேர் யோசேப்புக்கு அங்க இருக்குது. நல்லவன், நல்லா ஒர்க் பண்றான், அவனோட கர்த்தர் இருக்கிறார், அவன் செய்கிறது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார். இப்படி ஒரு நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை அப்படின்ற பேரை எல்லாருக்கும் முன்னாடியும் வாங்கிட்டார். ஆனா ஒரு நாள் எதேர்ச்சியா அந்த வீட்டுல பல நாட்கள் போகிறவன் அன்னைக்கு போகும்போது அந்த வீட்டுல சுற்றி யாருமே இல்லை. அந்த லேடி எல்லாரையுமே வெளியே அனுப்பிடுச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவனுடைய வஸ்திரத்தை போற பிடிச்சிட்டு, இல்ல என் வீட்டுல யாருமே இல்லை, என்னோட நீ தப்பு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனா இவன் வஸ்திரத்தை கூட விட்டுட்டு, இல்ல ஆண்டவர் என்ன பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வந்துட்டான்.
இதுவரைக்கும் பரிசுத்தமாய் வாழ்றதற்கு நிறைய அங்கீகாரம் அவனுக்கு கிடைச்சிருச்சு. சின்ன வயதிலிருந்தே தன்னுடைய சகோதரர்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டும் போது அவங்க அப்பா தட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னார் தெரியுமா? நீ என்னைக்குனாலும் நீ நல்லா இருப்ப, நீ உண்மையா வாழ்றவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான், பரிசுத்தமா வாழ்றவங்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டாரு, ஜெபிக்கிறவங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாரு, ஆண்டவரோட நீ நடக்கிறதற்கு கண்டிப்பா ஒரு நன்மை உண்டு, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு நன்மை உண்டுன்னு அவங்க அப்பா தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து, சூப்பர்ப்பா, ரொம்ப நல்லதுப்பா, நீ இவ்வளோ ஸ்பிரிச்சுவலான பையன், கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு அவங்க அப்பா சொல்லி சொல்லி வளர்த்தினாரு. ஆனா இந்த யோசேப்புக்கு அவன் பரிசுத்தமாய் வாழ்ந்ததற்கு இதுவரைக்கும் எங்கேயுமே அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்ட்ராங்கா இருந்ததற்கு, உண்மையா இருந்ததுக்கு அவனுடைய வீட்டில் அங்கீகாரம் கிடைக்கல, அவனுடைய சகோதரர்கள் மட்டும் அங்கீகாரம் கிடைக்கல. ஆனால் அவனுடைய உண்மையை, அவனுடைய பரிசுத்தத்தை யாருக்காகவும் அவன் விட்டு கொடுக்கவே இல்லை. பரவாயில்ல, அவன் உண்மையா வாழ்ந்ததுனால தான் அவனுடைய சகோதரர்கள் அவன் மேல பொறாமப்பட்டாங்க. அவன் உண்மையா இருந்ததுனால தான் அவனை தூக்கி குழியில போட்டாங்க. ஆனா அதுக்காக உண்மையை விடல. எகிப்திலே வந்தும் தன்னுடைய எஜமானுடைய வீட்டிலையும் கர்த்தர் பார்க்கிறார் அப்படின்ற அந்த உண்மையை, அந்த பரிசுத்தத்தை திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணி, கண்டிப்பாக நான் என்னுடைய பரிசுத்தத்திற்கு, என்னுடைய நீதிக்கு ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சான். ஆனா ஒரு நாள் அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு, அவன் உண்மையா இருந்ததற்கு அவனுக்கு கிடைச்ச பரிசு என்ன அப்படின்னு சொன்னா, அவன் எதிர்பார்க்காத சிறைச்சாலை அவனுக்கு கிடைச்சிருச்சு, எதிர்பார்க்காத தண்டனை அவனுக்கு கிடைச்சிருச்சு. பழி சொல்ல அவன் தலை மேல வச்சாங்க, அவன் பொய்யன் அப்படின்னு காமிச்சாங்க, இவன் மோசமான பையன் அப்படின்னு காமிச்சாங்க. அந்த ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். செய்யாத தப்புக்காக கைகட்டி நின்ற நாள், செய்யாத தவறுக்காக இவனுக்காக பேசுவதற்கு கூட ஒருத்தரும் இல்லாத ஒரு நாள். ஆனா வேதம் சொல்கிறது, கொஞ்ச வருடங்கள் தாண்டினதற்கு பிற்பாடு இந்த ஒரு நாளை சந்தித்த இந்த யோசேப்பை கர்த்தர் இன்னொரு நாளை சந்திக்க பண்ணினார், இன்னொரு நாளை சந்திக்க பண்ணினார். எந்த நாள் அப்படின்னு சொன்னா, நீ நிரபராதி, நீ உண்மையுள்ளவன், கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, உங்களிடத்திலிருந்து வெளிப்படுகிற ஞானம் சாதாரணமான ஞானம் அல்ல, கர்த்தர் உன் கூட இருந்தா மட்டும்தான் இந்த ஞானம் வெளிப்படும் என்று ராஜாவே புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, பாவி என்று தள்ளப்பட்ட அந்த இடத்துல ராஜாவே அங்கீகரிக்கிற ஒரு நாளை கர்த்தர் கொண்டு வந்தார்.
அவனுடைய பரிசுத்தத்திற்கு அன்று பரிசு கிடைச்சிச்சு, அவனுடைய நீதிக்கு அன்று பரிசு கிடைச்சிருச்சு, அவனுடைய உண்மைக்கு அன்றைக்கு பரிசு கிடைச்சிருச்சு. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையை, இவ்வளவு உண்மையா இருந்து என்ன பிரயோஜனம்? இவ்வளவு உண்மையா இருந்து எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? இவ்வளவு பரிசுத்தமா வாழ்ந்து என்ன கிடைச்சிருச்சு? ஜெபம் பண்ணி எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? ஆண்டவருடைய ஆலயத்திற்கு போய் எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? என்னுடைய நீதியெல்லாம் மறைக்கப்பட்டிருக்குல்ல. துன்மார்க்கன் வாழ்றான், அசுத்தன் வாழ்றான், இப்படிப்பட்ட தப்பெல்லாம் பண்றவங்க நல்லா இருக்காங்க. ஆனா உண்மையை பேசுற நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன். நான் இதுக்கு பொய்யே பேசியிருக்கலாமே, நான் இதுக்கு தப்பே பண்ணியிருக்கலாமே, நான் இதுக்கு மிஸ்டேக் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கலாமே அப்படின்னெல்லாம் உங்க மனசு சொல்லலாம். ஆனா ஒரு நாள் நீங்க பரிசுத்தத்திற்காகவே தண்டிக்கப்படுறீங்கன்னா, நீதிக்காகவே தண்டிக்கப்படுறீங்கன்னா, ஒரு நாள் உங்களுடைய நீதிக்காக, உங்களுடைய உண்மைக்காக, உங்க பரிசுத்தத்திற்காக அங்கீகரிக்கப்படுகிற ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய உண்மைக்கு, நம்புறவங்க நல்ல கைகளை மேல தட்டி உங்க உண்மைக்கு பெரிய பலனை, உங்க உண்மைக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமாய் கொடுக்காமல் போகவே மாட்டார். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் தப்பு பண்ணாதான் பிழைக்க முடியும், இப்படி இருந்தாதான் இந்த உலகத்துல பிழைக்க முடியும் அப்படின்னு இந்த உலகம் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கலாம், மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கலாம். இல்லை, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மை இல்லாம அசுத்தமாய் வாழ்ந்து பொய்யாய் சம்பாதித்து வைக்கிற கோடிக்கணக்கான சாபம் பிடிச்ச பணத்தை விட கஷ்டப்பட்டு உண்மையாய் உழைக்கிற அந்த ஒன்றே நமக்கு ஆசீர்வாதமாகும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அதனால எப்பொழுதுமே உண்மைக்கு வந்து உடனே மதிப்பு கிடைக்காது, உண்மைக்கு வந்து உடனே அங்கீகாரம் கிடைக்காது, உண்மையாய் வாழ்கிறதற்கு உடனே கைத்தட்டு கிடைக்காது. அது எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அது வர வேண்டிய கொடுக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பாய். மொர்தெகாய்க்கு ஆண்டவர் கொடுத்தாரா இல்லையா? அவனுடைய உண்மை ரிஜெக்ட் பண்ணப்பட்ட உண்மை, மொர்தெகாயினுடைய பரிசுத்தம் தள்ளப்பட்ட பரிசுத்தம், மொர்தெகாயினுடைய சின்சியரான ஒர்க்கு எல்லாராலும் மறக்கப்பட்டுருச்சு. ஆனா ஒரு நாள் ஆண்டவர் ராஜாவுனுடைய தூக்கத்தையே ஆண்டவர் எடுத்து மொர்தெகாயை குறித்து பேச வைத்து அவனுக்கு அங்கீகாரத்தை கொடுக்கிற ஒரு நாள் வருமானால், இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும், நீங்க எங்கிருந்து கேட்டாலும் நான் ஆணித்தரமா நம்புறேன், நீங்க பரிசுத்தமாய் வாழ்கிறதற்கு ஒரு அவார்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க நீதியாய் வாழ்வதற்கு ஒரு அவார்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க ஜெபிக்கிறதற்கு ஒரு பதில் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் உண்மையாய் வாழ்ந்ததற்கு ஒரு பதில் உண்டாகும். உடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டதற்கு ஒரு பதில் உண்டாகும்.
Thank you Jesus. அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை அவர் மறந்து விடுவதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல. அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. அதனால சின்ன சின்ன இந்த இந்த அற்பமான விஷயங்களுக்காக உங்களுடைய உண்மையை ஒரு நாளும் நீங்க விடாதீங்க. உண்மையில நீங்க சந்தோஷப்படுங்க. உண்மையை பேசுறதுனால, உண்மையா நடக்கிறதுனால நீங்க இழக்கும் போது அதுக்கு சந்தோஷப்படுங்க. உண்மையா பேசுறதுனால வருகிற சிறைச்சாலைக்காக சந்தோஷப்படுங்க. அதை துன்பத்தோட நீங்க எதிர்கொள்ளாதீங்க. நான் உண்மையா நடந்ததுனால எனக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்குதா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அதுல சந்தோஷப்படுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களை ஆயிரம் பேர்ல உங்களை மட்டும் ஸ்பெஷலா வச்சிருக்கிறாரு. ஆயிரம் பேர் அந்த இடத்துல அந்த தப்பை செய்யும் போது நீங்க ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த இடத்துல அந்த தப்பை பண்ணலைன்னா நீங்க தான் ஸ்பெஷல், நீங்க தான் பெஸ்ட், நீங்க தான் ஆண்டவருடைய பிள்ளை, நீங்க தான் பரலோகத்தால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், நீங்கள் தான் உண்மையுள்ள தேவனுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. அதுக்காக நான் துக்கமே பட மாட்டேன். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா சந்தோஷப்படுவேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஒரு சொல்லுங்க, ஆண்டவரே ஒரு நாள் வரும் என்னுடைய உண்மைக்கு அங்கீகாரம் கொடுக்கிற ஒரு நாள், என்னுடைய பரிசுத்தத்திற்கு பரிசு கொடுக்கப்படுகிற ஒரு நாள். சொல்லுங்க, சொல்லுங்க, அந்த நாளை நான் எதிர்பார்க்கிறேன். அந்த நாள் இன்றைக்கு என்னுடைய ஜெபத்தை ரிஜெக்ட் பண்றாங்கன்னா ஒரு நாள் என்னுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்கிற நாள் வரும். இன்றைக்கு என்னுடைய உண்மையை பார்த்து என்னை கடிந்து கொள்கிறார்னா என்னுடைய உண்மைக்கு அங்கீகாரம் கொடுக்கிற ஒரு நாள் சீக்கிரமாய் கர்த்தர் எனக்கு தர வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. என்னுடைய உண்மையை அங்கீகரிக்கிறது. இந்த சத்தம் போய் சேர சேர தகப்பனே, அந்த வாலிப தம்பி, அந்த வாலிப தங்கச்சி, உண்மையுள்ள மனிதன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். எல்லாருக்கும் சுலபமா நடக்குது அப்பா. ஆனா உண்மையா இருக்கிற பிள்ளை, என் பிள்ளைக்கு மட்டும் லேட் ஆயிருது. நீதிக்கேடு செய்யறவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் சீக்கிரமா கிடைக்குது. எங்க பிள்ளை மட்டும் ரொம்ப நாள் காத்திருக்குது அப்பா. இப்போ இந்த பிரசங்கம் பண்ண பண்ண இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள யோசேப்புனுடைய தலையை நிமிர பண்ணின கர்த்தர் யோசேப்புக்கு ஒரு நாள் காலையிலே சிறைச்சாலை என்று எழுதப்பட்ட அந்த நாள் மாறி ஒரு நாள் விடுதலை என்கிற அந்த நாள் வந்ததே. நன்றி. அந்த நாள் என்னுடைய பிள்ளைக்கு வரட்டும் அப்பா, வரட்டும் அப்பா.
வரட்டும் ஆண்டவரே. நம்பத்தக்கவர் நீங்க ஒருத்தர் தான் ஆண்டவரே, உண்மை உள்ளவர் நீர் ஒருத்தர் தான் ஆண்டவரே. நீர் பொய் சொல்லுகிறதற்கு ஆண்டவரே நீர் மனிதன் அல்ல, நீர் மனம் மாறுவதற்கு மனுப்புத்திரனும் அல்ல. உண்மைக்கு உயிர் கொடுக்கிற கர்த்தர், நேர்மைக்கு உயிர் கொடுக்கிற கர்த்தர். இப்போ இப்போ எந்தெந்த இடத்துலெல்லாம் உண்மையை உண்மையாய் நடந்து பரிசுத்தமாய் நடந்து பாதிக்கப்படுகிறார்களோ அத்தனை பேர் மேலையும் கர்த்தருடைய அளவற்ற கிருபை கடந்து வருவதாக. கைகள் எல்லாரும் தட்டி சொல்லுவோம், நன்றி அப்பா.